Hello friends, welcome to Roja Poonthottam. எப்பயுமே வாழைத்தண்டை வந்து வெயிலில் காய வச்சு ஒரு உரம் ரெடி பண்ணி போடுவோம். ஸோ இப்போ வந்து திடீர் திடீர்னு மழை பெய்யறதுனால நம்மளால் வெயிலில் காய வைக்க டைம் இருக்காது இல்லையா? ஸோ நம்ம வந்து ரொம்ப சீக்கிரமாக உரம் எப்படி செய்யலாம் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து வாழைத்தண்டு வேஸ்ட்டானது எல்லாமே நீங்கள் எடுத்துக்கலாம், அது எடுத்துக்கலாம். அந்த மாதிரி நம்ம ஜூஸ் போட்டதுக்கப்புறம் மீதி உள்ள சக்கை அதுவும் எடுத்துக்கலாம். இதை எப்படி போடணும் அப்படின்னா நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணணும். அப்படியே நம்ம மிக்சியில் அரைக்க முடியாது இல்லையா? ஸோ ஒரு கத்தி, நல்லா ஷார்ப்பான கத்தி, இல்லைன்னா சிசர் நல்லா பெருசாக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நீங்கள் கட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நல்லா நீள நீளமாக சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அது இன்னும் சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. பார்த்தாச்சு, எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. அதான் மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் போட்டு அரைக்க முடியாது, அதனால் அரைவாசி இல்லைன்னா கால்வாசி வர அளவுக்கு முதல்ல மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கணும். தண்ணி ஊற்றக்கூடாது, இதை தண்ணி ஊற்றாமல் நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். இப்போ பாருங்கள் எப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி நார் மாதிரி தெரியும். இந்த பதத்துக்கு நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்துக்கோங்க. அப்போ உங்களுக்கு வந்து சீக்கிரமாக அரைப்படும். அதிகமாக நம்ம போட்டோம் அப்படின்னா அரைப்படுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஃபுல்லாகவே அரைச்சி எடுத்துட்டேன். தண்ணி கொஞ்சம் கூட ஊற்றலை. அப்புறம் ஏற்கனவே நம்ம ஜூஸ் போட்ட அந்த சக்கை இருக்கும் இல்லையா, அதையும் நான் எடுத்திருக்கேன். இதை வந்து எப்படி போடணும்னு சொல்கிறேன். ஸோ இது கூட இன்னொரு பொருள் வந்து நம்ம சேர்க்க போகிறோம். கட் பண்ணுறதுக்கு நல்லா ஷார்ப்பான சீசர் கொஞ்சம் பெருசாக எடுத்துக்கோங்க, நல்லா ஈஸியாக இருக்கும் வாழைத்தண்டு கட் பண்ணுறதுக்கு. ஸோ ஏற்கனவே நான் வந்து இந்த செடிக்கு வந்து வாழைப்பழத்தோலும் அதுக்கப்புறம் வெங்காயத்தோலும் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி மண்புழு உரமும் சேர்ந்து கொடுத்தேன். பாருங்கள், கீழே இருந்தும் எனக்கு தளிர் நல்லா வந்திருக்கு. அந்த பேசில் ஸ்டெம் சொல்லுவோம் இல்லையா, அதுவும் வந்திருக்கு. இங்கே பார்த்தாவே தெரியும், வெளியவே தெரியும் பாருங்கள். வெறும் வாழைப்பழத்தூள் இருக்கும், வெங்காயத்தூள், மண்புழு உரம், அவ்வளோதான் நான் போட்டு விட்டேன். 15 நாள் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு நல்ல ரிசல்ட்டு. ஸோ இடையில இடையில நமக்கு மழையும் பெய்யுது. அதனால செடி வந்து இந்த மாதிரி நல்லா சூப்பராக தளிர் எடுத்து வரும். ஸோ நம்ம வெறும் உரமாக போட்டால் அது மக்கி செடிக்கு கலக்கிறதுக்கு கொஞ்சம் நாளாகும், டைம் எடுத்துக்கும். நம்ம இந்த மாதிரி மண்புழு உரமும் இது கூட சேர்ந்து எடுக்கும்போது ஒரு நல்ல ரிசல்ட்டு. பூவும் பாருங்கள் எவ்வளோ பூக்கள் பூக்குது அப்படின்னு சொல்லிட்டு. வெறும் மண்புழு உரம் போட்டால் தளிர் நல்லா வரும், பட் பூக்கள் வராது. அதனால இந்த மாதிரி வாழைப்பழத்தோல், அதுக்கப்புறமா இந்த மாதிரி வாழைத்தண்டு அதெல்லாம் எடுத்துட்டு அது கூட நம்ம மண்புழு உரமாக கலந்து போடும்போது தளிரும் வரும், நமக்கு பூக்களும் நிறைய பூக்கும், மொட்டு வச்சு நிறைய பூக்கள் பூக்கும். ஸோ இது வந்து ஒரு நல்ல உரம், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாழைத்தண்டு விலையும் விலை கம்மி தான், 10 ரூபா அப்புறம் 5 ரூபா அந்த மாதிரி ரேட்டில் தான் கிடைக்கும். அது ரொம்ப கருப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, அது நம்ம செடிக்கு உரமாக தான் போட போகிறோம். அதனால ஃப்ரெஷ்ஷாக ஒயிட்டாக தான் வேணும் அப்படின்னு அவசியம் இல்லை. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பெங்களூர் ரோஸ் தான். இந்த குட்டியாக பூக்குற பூவை பாருங்கள், நல்லா பெருசாக தான் பூக்குது, இப்போ குட்டியாக பூக்குது. இந்த செடிக்கு தான் நான் இந்த உரம் போட போகிறேன்.
இதில் வந்து பாருங்கள், புது தளிர் எதுவுமே இல்லை, பழைய இலைகள் தான் எல்லாமே இருக்குது. எல்லாமே பூத்து முடிஞ்சிருச்சு, எல்லா பூவும் பூத்து முடிஞ்சிருச்சு. இப்போ ஒன்று தான் இருக்குது, அதுவும் சின்னதாக தான் இருக்குது. இன்னொரு மொட்டு மட்டும் இருக்குது. இதுக்கு நம்ம போட்டு எப்படி இருக்குது இதோட ரிசல்ட்டை நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மண்ணை நல்லா கிளறி விட்டுட்டு இந்த உரம் போட போகிறோம். எப்போயுமே மண்ணுக்கு உள்ளே தான் புதைச்சி வைக்கணும், அப்போ தான் வந்து சீக்கிரமாக மக்கும் நமக்கு. வேர் வந்து டேமேஜ் ஆகாத அளவுக்கு நம்ம ஓரமாக நம்ம மண்ணை கிளறணும். அளவுன்னு பார்த்துக்கோங்க. இப்போ நான் இந்த கிண்ணம் எடுத்திருக்கேன், கிண்ணத்தில் இந்த வாழைத்தண்டு கட் பண்ணி எடுத்தேன்னா அந்த அளவுக்கு மண்புழு உரம் போடணும். இப்போ இதில் போட்டு மிக்ஸ் பண்ண முடியாது, அதனால் ஃபஸ்ட்டு நம்ம மண்புழு உரம் போட்டுட்டு அதுக்கப்புறமா இப்போ நான் ஒரு கையளவு எடுத்தேன்னா அந்த கையளவுக்கு வாழைத்தண்டு எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ ரெண்டுமே ஈக்குவல் ரேஷியோ தான். எதில் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் சமமாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு என்னால் கிண்ணத்தில் மிக்ஸ் பண்ண முடியல, நிறையா இருக்கிறதுனால, அதனால் தொட்டியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு மண்ணை போட்டு மூடிட வேண்டியது தான். வேரில் பட்டால் ஒன்றும் ஆகாது. இது வந்து மண்புழு உரம் வாழைத்தண்டு தான், அதனால் இது வந்து டேமேஜ்லாம் ஆகாது. செடிக்கு வந்து ஒரு ப்ராப்ளமும் வராது. இதனால் இது நல்லா மக்கி உரமாகி செடிக்கு வந்து சீக்கிரமாக ஒரு நல்ல சத்துள்ள உரமாக மாறிடும். வளர்ச்சி அதிகமாக இருக்கும் செடிக்கு. ஏற்கனவே வாழைத்தண்டெல்லாம் போடுவேன், நல்லா பூக்கள் பூக்கும். பன்னீர் ரோஸ்லாம் நல்லா நிறைய மொட்டு வச்சு பூக்கள் பூக்கும். ஸோ இந்த தடவை இந்த செடிக்கு நான் போட்டு விடுறேன். இதோட ரிசல்ட்டும் ஒரு 10 நாளில் நமக்கு தெரியும், ஒரு வாரத்துலேயும் தெரிஞ்சிடும். ஒரு 10 நாளில் உங்களுக்கு நான் போடுறேன். இப்போ மீதி உள்ளது இருக்கு இல்லையா, இதையும் நம்ம மிக்ஸ் பண்ணி மண்புழு உரம் கலந்து மற்ற செடிங்களுக்கெல்லாம் நம்ம இதை கொடுத்துட போகிறோம். அளவு வந்து ஒரு கையளவு நான் எடுத்தேன் ஒரு செடிக்கு. அப்புறம் நீங்கள் பார்க்குறது வந்து இந்த ரோஜா கூட மண், இது வந்து அந்த கருமஞ்சள் சொல்லுவேன் இல்லையா, அதுவும் வச்சுருந்தேன். பாருங்க எவ்வளோ நல்லா தளிர் வந்துருச்சு பாருங்க. ஃபர்ஸ்ட் சின்னதாக தான் இருந்தது, ஒரு வாரத்தில் இவ்வளோ பெருசாக வளர்ந்துருச்சு வேகமாக. ஸோ செடியோட வளர்ச்சியும் நல்லா இருக்குது பாருங்க, எவ்வளோ ஸ்பீடாக முளைச்சிருச்சுன்னு பாருங்க. நல்லா இலை பெருசாக வரும் போல். சீக்கிரமாக வேறு தொட்டியில் இது வந்து ரீபாட் பண்ணணும். கருமஞ்சள் நல்லா பெருசாக வளர்ந்துருச்சு, அது ரொம்ப சீக்கிரமாக வளர்ந்துருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி சாதா மஞ்சள் வைக்கிறதுக்கும் இதுக்கும் நல்லா வித்தியாசம் இருக்குது, வேகமாக வளர்ந்துருக்கு. இப்போ இந்த வாழைத்தண்டு இருக்கு இல்லையா அரைச்சது, இது மீதி உள்ளதை நான் ஒரு பாண்டில் மாற்றிட்டு அது கூட மண்புழு உரமும் கலந்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, அந்த கிண்ண அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். நான் இந்த கிண்ண அளவுக்கு மண்புழு உரம் எடுக்க போகிறோம். ரேஷியோ அதுதான்.
ஃபஸ்ட்டு சின்ன கிண்ணத்தில் என்னால் சரியாக மிக்ஸ் பண்ண முடியல, அதனால் பெரிய அந்த பாண்டு இருக்கு இல்லையா, அதுலேயே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலான்னு மிக்ஸ் பண்ணிட்டேன் இப்போ. ஸோ மண்புழு உரம் அதிகமானாலும் கவலையே கிடையாது. அது வந்து செடி வளர்ச்சி நல்லா தான் இருக்கும், அதனால் கவலைப்பட தேவையில்லை. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து நீங்கள் எல்லா பூச்செடிகளுக்கும் கொடுக்கலாம், காய்கறிகளுக்குமே நீங்கள் கொடுக்கலாம். இப்போ வந்து நான் மல்லி செடிக்கு கொடுக்குறேன். ரோஸ் மல்லி சொல்லுவோம் இல்லையா, அந்த பெரிய மல்லி பூக்குமே, அந்த செடிக்கு தான் நான் இப்போ கொடுக்க போகிறேன். இதுவும் அப்படிதான், வேரில் வந்து டேமேஜ் ஆகாத அளவுக்கு ஓரமாக கிளறிட்டு திருப்பி நம்ம உரம் போட்டுட்டு மூட போகிறோம். எல்லாத்துக்குமே நான் ஒரு கையளவு தான் நான் போடுறேன். அதான் மண்ணை போட்டு மூடியாச்சு. எப்பவும் போல் நம்ம வந்து தண்ணி ஊற்றணும். நான் மோஸ்ட்லி வந்து காலையில் தண்ணி ஊற்றுவேன். சாயங்காலம் மழை பெஞ்சதுன்னா ஊற்ற மாட்டேன். இல்லைன்னா மழை பெய்யலை, ரொம்ப வெயில் அதிகமாக இருந்ததுன்னா மட்டும்தான் சாயங்காலமாக தண்ணி ஊற்றுறது. மற்ற நேரம் காலையில் மட்டும்தான் நான் தண்ணி ஊற்றிட்டுருக்கேன். அப்புறம் நீங்கள் பார்க்குறது 7 days rose. இதுலேயும் ஒரு 2 பூக்கள் பூத்துருக்கு. இந்த செடிக்கு இப்போ நான் போட போகிறேன். ஸோ ஜாதிக்கு போடலாம், அப்புறமா ரோஜா செடிகள் எல்லாத்துக்கும் போடலாம், மல்லி செடி, அப்புறம் காய்கறி செடி எல்லாத்துக்குமே இந்த உரம் போடலாம். இதுக்கும் அதே மாதிரி தான் மண்ணுக்கு ஓரமாக தான் கிளறிட்டு போட போகிறோம். இதில் பாருங்கள், வேரும் தெரியுது, அந்த செடியோட வேர் இருக்குது ஓரமாக. ஸோ நம்ம வேரை நம்ம வேகமாக இழுத்துட்டோம் அப்படின்னா அந்த செடி வந்து சடனாக ஒரு இடத்துல ஒரு கிளையில் காஞ்சு போக வாய்ப்பு இருக்குது. அதனால தான் வேரில் பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓரமாக கிளறிட்டு போடுறேன். இப்போ 7 days ரோஸ்க்கும் போட்டுட்டோம். எல்லா செடிக்கும் போடலாம். பன்னீர் ரோஸ் அழகாக பூத்துருக்கு இன்னைக்கு. அப்புறம் இது ஹைப்ரிட் பன்னீர் ரோஸ், அப்புறம் செம்பருத்தி. அதுக்கப்புறம் இது பக்கத்தில் கிர்னி பழம் இருந்தது அந்த ரோஸ் பக்கத்தில், அதுவும் நல்லா பழுத்துருச்சு. இன்றைக்கி அந்த ஹார்வெஸ்ட் பண்ணி எடுத்துட்டேன். அப்புறம் கலர் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு, எவ்வளோ பெருசாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும், கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் roja poonthottam subscribe பண்ணுங்கள். Thank you friends.